කඳුළු හංගා.
L O L C வாழ்வின் சக்தி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நீங்களும் நாமும் நம் நாடும் மனிதநேய செயற்திட்டம் மூன்று கட்டங்களை கொண்டுள்ளது. முதல் கட்டத்தின் கீழ் தெத்வா புயலால் வீடுகள் முற்றாக சேதமடைந்த மக்களுக்கு பத்து நாட்களாக உலர் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. இருநூறு பாடசாலைகளை புனரமைக்கும் நடவடிக்கைகள் இரண்டாம் கட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன. மூன்று மாகாணங்களின் ஆறு மாவட்டங்களை மையமாக கொண்டு குறித்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தின் சிவானந்தா தமிழ் மகா வித்தியாலயம், பதுளை மாவட்டத்தின் துப்பிட்டிய மகா வித்தியாலயத்தின் கட்டிடங்கள் புனரமைக்கப்பட்டு இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டன. குருணாகல் மாவட்டத்தின் போயகானை வித்தியாலயத்தின் கட்டடமும் புனரமைக்கப்பட்டு பாவனைக்காக மாணவர்களிடம் இன்று முற்பகல் கையளிக்கப்பட்டது. குருணாகல் மாவட்டத்தின் வெல்லவ மகா வித்தியாலயம், பதுளை மஸ்பன்ன மகா வித்தியாலயம் ஆகியன புனரமைக்கப்பட்டு மாணவர்களிடம் இன்று பிற்பகல் கையளிக்கப்பட்டன. இதனிடையே கண்டி மாவட்டத்தின் கோலபிஸ் ஆரம்ப பாடசாலையின் கட்டடங்களும் புனரமைக்கப்பட்டு இன்று பிற்பகல் கையளிக்கப்பட்டன. L O L C வாழ்வின் சக்தி சமூக பணித்திட்டம் நமது நாட்டு மக்களின் நலனுக்காக முன்னெடுக்கப்படுகின்றது.